வணக்கம், வாழ்க வளமுடன். கேரளா Mrk GURU JOTHISHALAYAத்தின் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு நான் பார்த்த ஒரு ஜாதகத்தோட அமைப்பு மக்களாகிய உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதே மாதிரி அமைப்பு உங்க ஜாதகத்தில் இருந்தால் உங்களுக்கும் அதே போல சில நல்ல பரிகாரங்களும் வழிபாடும் சொல்லி நல்ல நல்ல முன்னேற்றத்தை வர வைக்க உதவ முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த ஜாதகத்தை பத்தி உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஜாதகம் ஒரு ஆண் ஜாதகம். பன்னெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு காலை நாலு முப்பது ஈரோடு மாவட்டத்துல பிறந்த ஜாதகர் இவர். இந்த ஜாதகருடைய லக்னம் சிம்ம லக்னம், நட்சத்திரம் மூலம் ரெண்டாம் பாதம், ராசி தனுசு ராசி. இந்த ஜாதகருடைய அமைப்பு வந்து தொழில், அதே போல நிதி நிலைமை. இந்த தொழில் நிதி நிலைமை தான் இவருடைய கேள்வி. இருந்தாலும் இவருடைய ஜாதகத்தை பார்த்தவுடன் நாம கேட்ட முதல் வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இரண்டு மனைவியா? முதல் மனைவி துண்டிப்பு, இரண்டாம் மனைவி கண்டிப்பு அப்படின்னு சொன்னோம். அப்போ அவர் அது சரியா சொன்னீங்க அப்படின்னாரு. முதல் மனைவி ஒரு வருடம் உங்க கூட இருந்தாங்களா? இருந்து நல்ல வழக்கு விவாதங்கள் இந்த மாதிரி எல்லாம் ஆகி பிரச்சனையாகி உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களான்னு கேட்டோம். ஆமா, ஒரே சண்டை சச்சரவு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருந்து அவங்க வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னாங்க. அந்த முதன் மனைவியும் உங்களுக்கு நெருங்கிய சொந்தத்தில் உள்ளவரான்னு கேட்டோம். ஆமா நாங்க. இரண்டாவது மனைவியும் அதே போல நெருங்கிய சொந்தத்தில் உள்ளவரா, உங்களை காட்டிலும் இளமையானவரா அப்படின்னு கேட்டோம். ஒரு பத்து வருடம் ப பன்னெண்டு வருடம் வயது குறைவானவரான்னு கேட்டோம். அதுக்கு ஆமான்னு சொன்னார். அப்போ அந்த அமைப்பை இந்த ஜாதகத்துல எப்படி சொன்னோம்னு கேட்டோம்னா, செவ்வாய்க்கு செவ்வாய்க்கு ஒன்பதுல சூரியன் இருந்தாலும், சூரியனுக்கு ஐந்தில் செவ்வாய் இருந்தாலும், சூரியனுக்கு இரண்டில் செவ்வாய் இருந்தாலும், சூரியன் செவ்வாய் நட்சத்திரத்திலோ செவ்வாய் சூரிய நட்சத்திரத்திலோ இரண்டும் சூரியனும் செவ்வாயும் பரிவர்த்தனையில் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு குடும்பத்துல வரும். இந்த ஜாதகருக்கு குடும்பமா வரும். அப்போ முதல் மனைவிங்கிறது அவரை காட்டிலும் அதிகமாக பேசக்கூடிய அமைப்புல வந்து பிரிவை தரும். இரண்டாவது மனைவி அவரை காட்டிலும் அதிகமாக பேசக்கூடிய தன்மை வந்து அடக்கி ஆளும். இதுதான் இந்த ஜாதகத்துடைய அமைப்பு. அப்போ இந்த அமைப்புல அந்த ஜாதகருக்கு எப்படி பலன் சொன்னோம் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். அப்போ நான் எப்பவுமே சந்திரனுடைய அடிப்படையில தான் ஜாதகம் பார்த்து பலன் சொல்றது. அப்போ இந்த ஜன் சந்திரனுடைய அமைப்புல வச்சு அவருக்கு எப்படி பலன் சொன்னோம் அப்படிங்கிறத தான் இந்த ஜாதகத்துல உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அப்போ ஜாதகருக்கு ஜாதகருக்கு சந்திரன் செவ்வாய் சேர்ந்து நமக்கு ராசியில் இருக்காங்க. தனுசு ராசி மூல நட்சத்திரம். அப்போ இந்த தனுசுக்கு தனுசுக்கு இரண்டாம் வீடு சனி, தனுசுக்கு இரண்டாம் வீடு சனி பகவானுடைய வீடு மகரம் வீடு. அந்த இரண்டு குடைவன் பன்னெண்டுல இருக்கார். அந்த இரண்டு குடைவன் பன்னெண்டில் இருக்கிறார். அப்போ அந்த இரண்டு குடைவன் பன்னெண்டுல இருந்தாலும் கூட முதல் மனைவி ஒரு வருடம் தான் இருப்பார்னு அர்த்தம். இரண்டு குடைவன் பன்னெண்டுல இருந்தா அந்த வாக்கு தனம் குடும்பம், அந்த குடும்பம் ஒரு வருடத்துல பிரியக்கூடிய குடும்பமா வரும் முதல் குடும்பம். அதுக்கு அடுத்து இரண்டாம் சுற்று தான் அவருக்கு நிலையான அமைப்பா இருக்கும் மனைவியுடைய அமைப்பு அப்படின்னு. ஆனா அந்த இரண்டாவது சுற்று அப்படிங்கிறதுக்கு குரு, அந்த இரண்டுக்கு இரண்டில் குரு இருப்பதால் இரண்டாவது மனைவி நிலைப்பார். அதே போல இந்த ராசிக்கு ஐந்தாம் இடம், ராசிக்கு ஐந்தாம் இடம், ராசிக்கு ஐந்தாம் இடம் நமக்கு மேஷ வீடு. இந்த செவ்வாய் பகவானுடைய வீடு ஐந்தாம் இடமாக வருவதால், சந்திரன் செவ்வாய் இணைவு இருப்பதால் இந்த ஐந்தாம் இடத்துக்குரியவர் தான் இவருக்கு மனைவியாக வருவார் அப்படிங்கிறத நான் கேட்டேன். உங்க இரண்டாவது மனைவி இரண்டாவது மனைவி மேஷ ராசியான்னு கேட்டோம், பரணி நட்சத்திரமானு கேட்டோம். ஏன்னா அந்த செவ்வாய் பூராட நட்சத்திரத்துல அங்க இருக்கார், அப்ப பரணி நட்சத்திரமானு கேட்டோம். ஆமான்னு சொன்னார் அவர். முதல் மனைவியும் இரண்டாவது மனைவி ஒரே ராசியான்னு கேட்டோம், அதற்கும் ஆமா என்று சொன்னார். ஏன்னா அந்த முதல் மனைவியுடைய இது வீடும் செவ்வாயுடைய வீட்டில் சனி நிற்கிறார். அந்த இரண்டு கூடிய ராசிக்கு செவ்வாயுடைய வீட்டில் சனி நிற்பதால் அந்த செவ்வாய்க்கும் ஆறாம் பார்வையாக மூணு ஆறு பத்து ஒரு பார்வை இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த செவ்வாய் சனிக்கும் ஆறுக்குடையவராக செவ்வாய் வருவதால் முதல் மனைவியும் மேசராசியாக இருந்தாரான்னு கேட்டோம், ஆமானாங்க. அப்போ அந்த சுக்கிரனுக்கு ஏழாம் வீடாக வருவதால், சுக்கிரனுக்கு ஏழாம் வீடாக வருவதால் தேவி லக்ஷ்மி இந்த மாதிரி பேர்ல வராங்களான்னு கேட்டோம். இரண்டு மனைவியுமே லக்ஷ்மி தான் பேரு அப்படின்னாரு. அதே அந்த சுக்கிரனுக்கு ராசி நாலு கூடைய ஒரு வீட்டுல சுக்கிரன் உச்சமா இருக்குங்க, அந்த சுக்கிரனுக்கு அது நமக்கு ஆறாம் வீடா வருவதால அம்மா பேரும் லக்ஷ்மி தான் அப்படின்னாரு. Very good. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர்கிட்ட நம்ம கேட்டோம். கேட்டப்போ எல்லாம் சரின்னாரு. அதே மாதிரி ராசிக்கு பத்தில் புதன் கேது, ராசிக்கு பத்தில் புதன் கேது, அது கன்னி வீடு. அந்த கன்னி வீடு தான் நமக்கு வணிக வளாகம், மில், கம்பெனி அந்த மாதிரி. அப்போ அங்க கேது இருக்கிறார். கேது தான் நூலுன்னு நம்ம சொல்றது. நூலு, கூர்மையான ஆயுதங்கள், இது எல்லாமே கேது தான். அதே மாதிரி மிஷினரிஸ் வச்சு நூல் அமைப்புள்ள இடத்துல அவரு ஒரு கம்பெனியில வேலை செய்யறவரா இருப்பாருன்னு கேட்டோம். அப்போ அவருடைய அவருக்கு நம்ம கேட்ட விதம் கரெக்டு. நீங்க ஸ்பின்னிங் மில்ல வேலை பார்க்குறீங்களான்னு கேட்டேன் நான். ஏன்னா நூலு கே கேது புதன் மில்லு, அப்ப ஸ்பின்னிங் மில்லு ஸ்பின்னர் ரெண்டும் கூடி சேர்ந்தா ஸ்பின்னர்.
அப்போ இது கன்னி வீடு, வளாகம், குடோன் அந்த மாதிரி அமைப்பெல்லாம். அப்போ அந்த அமைப்பு எடுத்து அவர்கிட்ட கேட்டப்ப அவர் சரின்னு சொன்னார். அப்போ இந்த அமைப்புக்கு அவருடைய தேடல், இப்போ உணவு தொழில் ஏதாவது தேடல் இருக்குதான்னு கேட்டோம். ஏன்னா ராசிக்கு பதினொன்னுல சுக்கிரன் ஆட்சியா இருந்து, ராசிக்கு பதினொன்னுல சுக்கிரன் ஆட்சியா இருந்து ஏழாம் வீடாக செவ்வாயை பார்க்கிறார். சுக்கிரன் செவ்வாய் தான் அடுமனை, பேக்கரி. சுக்கிரன் செவ்வாய் பார்வை தான் பேக்கரி, சுக்கிரன் செவ்வாய் பார்வை தான் காமம், சுக்கிரன் செவ்வாய் பார்வை தான் காதல், சுக்கிரன் செவ்வாய் அமைப்பு தான் தேடல், சுக்கிரன் செவ்வாய் அமைப்பு தான் அழகு, சுக்கிரன் செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன் பேரழகு. அப்போ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இதுல எடுத்துக்கலாம். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் அவருக்கு நாம கேட்டப்போ, அதே மாதிரி இடைப்பட்ட ஒரு நாலு வருடங்களுக்கு முன்பு அப்படின்னு அந்த நாலு வருடத்தை ராகு ராகு அவருக்கு மூ மூன்று வருடங்களுக்கு முன்பு சுக்கிரனுடைய இடத்தில் இருந்தார். அப்போ அந்த நாலு வருடங்களுக்கு முன்பு மீண்டும் தொழில் மாற்றினீர்களா, பேக்கரி பணிக்கு பேக்கரி வேலைக்கு போனீங்களான்னு கேட்டேன். ஆமா, பேக்கரி வேலைக்கு போனேன். அதாவது கொரோனா டைம்ல பேக்கரி வேலைக்கு போனேன். அங்க ஒரு ஒரு வருஷம் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் மீண்டும் ஸ்பின்னருக்கே வந்துட்டேன். அப்போ ஸ்பின்னிங் மில்லில் நீங்க பிட்ரா இருக்கீங்களான்னு கேட்டோம். ஏன்னா இந்த ஐந்து கூடிய சந்திரன் செவ்வாய், ஐந்து கூடிய சந்திரன் செவ்வாய், சந்திரன் செவ்வாய் வீட்டுல சனி, செவ்வாய் சனியுடைய அமைப்பு பிற்ற அமைப்பு, அதாவது ஈர்ப்பு, காந்தம், ஒட்டிக்கொள்ளும் அமைப்பு. அப்போ பிட்டர் எதையும் சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு உள்ளவர்னு நம்ம சொல்லிடலாம். அதாவது சரி பண்ணக்கூடிய திறமை இருக்கு. அப்போ அந்த சனி நமக்கு குரு, சனி குரு. அப்போ குருவுடைய வீட்டுல சனி இருக்கிறதுனால அங்க டிகிரியுடைய அமைப்பு வராது, டிப்ளமா அமைப்பு வரும், இல்லைன்னா ஐடிஐ அமைப்பு வரும். அப்போ ஐ ஐனா சனின்னு அர்த்தம், நான் அப்படின்னா கர்மா அப்படின்னா சனின்னு அர்த்தம். அப்ப ஐடிஐ படிச்சீங்களான்னு கேட்டேன். ஆமா அப்படின்னாரு. அப்ப அந்த ஐடிஐ சம்மந்தப்பட்டு ஸ்பின்னிங்ல இப்ப பிட்டரா இருக்கீங்களான்னு கேட்டா ஆமா அப்படின்னாரு. தொழில் மாற்றங்கள் நிறைய. அப்போ இந்த ஜாதகர் அந்த மாதிரி சில நேரங்கள்ல பல வேலைகளை கடந்து வந்து மீண்டும் இந்த கம்பெனி வேலைக்கு வந்து சேர்ந்திருக்கார். இப்ப மீண்டும் வேற வேலை மாறணும் பிடிக்கணுங்கிறது அவருடைய அமைப்பு. அப்போ இந்த வேலை மாற்றங்கள் நிலையான அமைப்பு எப்ப வரும் அப்படிங்கிற ஒரு ஏக்கமும், குடும்பத்தில் ஒரு வளர்ச்சி. ஏன்னு கேட்டீங்கன்னா இவருக்கு இரண்டாவது மனைவி கல்யாணம் முடிஞ்சதும் இவர் வந்து இவருடைய வீட்டுடைய வீட்டை விற்று விட்டீர்களான்னு கேட்டேன். ஏன்னா இவருக்கு ஒரு இருபத்தி நாலு வயசுலயே இருபத்தஞ்சு வயசுலயே ஒரு வீடு கட்டி போனீங்களான்னு கேட்டோம். ஆமானாரு. அதே முதல் மனைவி வந்து அந்த வீட்டுலதான் இருந்தீங்களான்னு கேட்டோம். ஆமாண்ணா. இரண்டாவது மனைவி வந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டை வித்து அப்பவே வேற வாடகைக்கு போயிட்டீங்களான்னு கேட்டோம். ஆமா அப்படின்னாரு. அப்ப ஏன்னா இந்த மனைவியுடைய வீட்டிற்கு இந்த ராசிக்கு ஏழுக்குடையவன் ராசிக்கு ஏழுக்குடையவன் பதினொன்னில் ஆட்சியாக இருந்து பதினொன்னில் ஆட்சியாக இருந்து ஏழாம் வீடாக செவ்வாயை பார்ப்பதால் அந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பதால் மனைவி வந்தால் நமக்கு வீடு மாற்ற வரணும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு காலபுருஷ தத்துவத்துக்கு ராசிக்கு எட்டில் மாந்தி, ராசிக்கு எட்டில் மாந்தி, மாங்கல்யம் வந்தால் ஒரு வீடு நிலம்னா இருக்கிறதெல்லாம் வித்துட்டு வாடகைக்கு போகணுங்கிறது ஒரு விதி இருக்கு. அது பன்னெண்டாம் இடங்கிறதுனால பன்னெண்டாம் இடங்கிறதுனால லக்னத்துக்கு நம்ம கணக்கு பண்ணிக்கல. ராசிக்கு எட்டு பன்னெண்டு ஆறு சம்பந்தப்படுறதுனால கடனுக்காக வீட்டை விற்று கடன் இருக்கும் கடனை அடைத்து விட்டு நாம வந்து வேற இடம் மட்டும், ஏன்னா சந்திரனும் செவ்வாய் சேர்ந்துருக்குன்னா நிலம் வாங்கி போடக்கூடிய யோகம் இருக்கு. ஒரு இங்க இரண்டு கிரகம் இருப்பதால் மூன்றில் ஒரு கிரகம் இருப்பதாலும் ஒரு மூணு சென்ட் இடம் ஒரு பிளாட் வாங்கி போட்டிருப்பீங்களான்னு கேட்டேன். ஆமா அப்படின்னாரு. அப்போ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த ஜாதகத்துல நாம சொல்லி இந்த ஜாதகருக்கு வளர்ச்சி எப்ப வரும்னு கேட்டா இன்னும் ஒரு ஐந்து வருடங்கள் ஆகும் அப்படின்னு. இன்னும் ஒரு நாலு வருடங்களாவது முழுவதா நமக்கு தீர்ந்தா தான் உங்களுக்கு வரும். அப்போ இந்த ஜாதகத்திற்கு நம்ம சொன்னது சுக்கிரனையும் சந்திரனையும் செவ்வாயையும் குருவையும் நாலு பேர்த்தையும் மையப்படுத்தி ராகுவுடைய பலத்தை நம்ம ரெடி பண்றதுக்காகவும் சனியுடைய பலம் அவருக்கு சேர்வதற்காகவும் நவகிரகங்களில் இந்த ஐந்து கிரகங்களில் குருதான் சூட்சமகாரகனாக இந்த ராசிக்கு விளங்குவதால் இந்த ராசி கட்டத்துல இந்த ஜாதகருக்கு இங்க சூட்சமமா அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய ஒருத்தர்னா இங்க குரு தான். அப்ப இந்த குருவை வலுப்படுத்துறதுக்காக குருவை வலுப்படுத்தி இந்த செவ்வாயையும் வலுப்படுத்தி சனி பகவானையும் வலுப்படுத்தி சுக்கிர பகவானையும் வலுப்படுத்துறதுக்காக இவருக்கு சொன்ன பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கரூர் வெள்ளகோவில் வீரகுமார சுவாமி கோவில் வழிபாடு வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணிட்டு வாங்க. வெத்தலையும் அச்சு வெல்லமும் கொடுத்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணிட்டு வாங்கன்னா. அதே மாதிரி அந்த கரூர் வெள்ளகோவில் வீரகுமாரசாமி சொன்னது, கரூருங்கிறது சனி பகவானுக்கும் வெள்ள கோவிலுங்கிறது சுக்கிர பகவானுக்கு, சுக்கிரன் தான் வெள்ளைன்னு சொல்லுவோம், சுக்கிர பகவானுக்கும் வீரகுமார சுவாமி அப்படிங்கிறது செவ்வாய்க்கும் நம்ம இங்க கணக்கெடுத்து அங்க சந்திர பலம் பெறதுக்காக குருவும் சந்திரனும் பலம் பெறுவதற்காக வியாழக்கிழமையை கணக்காக்கி நாம மாசம் மாசம் கடைசி வியாழக்கிழமை போயிட்டு வர சொன்னோம். கடைசி வியாழக்கிழமை போய் இந்த வழிபாட்டை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். அவர் சரிவர இப்ப பண்ணிட்டு இருக்கிறார். அதே மாதிரி அவருக்கு செவ்வாய் தான் வந்து நல்வழி கொடுப்பார். செவ்வாய் திசை தான் அவருக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய திசையா வரும். ஒரு வீடு கட்டி மீண்டும் போகக்கூடிய திசையா வரும். அப்ப என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தொட்டு அமோகமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இருபத்தி ஒன்பதுல நீங்க நல்லா இருப்பீங்க, எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் உங்க முயற்சியில சில தடைகள் வரும். அந்த தடைகளை ஜெயிக்கிறதற்காக அவருக்கும் சில வராகமூர்த்தி வழிபாடெல்லாம் சொல்லி கொடுத்து இந்த வழிபாடும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த மாதிரி அமைப்புல எல்லா விஷயத்தையும் சொன்ன மாதிரி உங்க ஜாதகத்திற்கும் நல்ல வழிபாடும் பரிகாரமும் சொல்ல முடியும்.
தொடர்புக்கு கேரளா Mrk GURU JOTHISHALAYAM, phone number eight five nine three nine seven zero two one four. உங்களுக்கு எனக்கும் அந்த ஆண்டவன் உறவு கொடுக்க கொடுத்திருந்தால் நாம் இந்த தொடர்பில் தொடர்பு கொள்வோம். இந்த தொடர்பு எண்ணில். வணக்கம், வாழ்க வளமுடன்.